Hello viewers, welcome back to Varman Universe. Yes, நம்ம திருச்சியிலேருந்து கொடைக்கானல் கிளம்பிட்டோம். பார்ட் ஒனில் ஆல்ரெடி வீடியோ நம்ம கவர் பண்ணியிருந்தோம். அதில் மான் இதெல்லாம் பார்த்தோம். இன்னும் போக போக நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்றது தெரில. நீங்கள் பார்ட் ஒன் பார்க்கலனா வீடியோ வந்து நான் ஃபஸ்ட் கமெண்ட்டில் பிங் பண்ணி வைக்கிறேன், பாருங்கள். அப்படி இல்லைன்னா நான் மேலே டைட்டில் கார்டும் கொடுக்குறேன், அதை நீங்கள் கிளிக் பண்ணி பார்ட் ஒன் பார்க்கலன்னா பார்த்துட்டு வந்துடுங்க. இதுதான் பார்ட் டூ வீடியோ. இப்போ தான் நம்ம எகெயின் அந்த ஃபால்ஸை ஃபாலோ பண்ணிட்டு முன்னாடி போயிட்டுருக்கோம். அப்படியே போகிற வழியில் என்னோட சேர்ந்து நீங்களும் அந்த சின்ன சின்ன வளைவு நெளிவுகளோட என்ன இருக்குங்கிறத பாருங்கள். Stay tuned. And another thing guys, நீங்கள் பார்ட் ஒன் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், நம்ம வர வழியில் டம் டம் பாறை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாறை பார்த்துருந்துருப்போம். அப்புறம் இன்னும் கொஞ்சம் தூரம் போனோம் அப்படின்னா நமக்கு சில்வர் ஃபால்ஸ் கிடைக்கும். ஸோ இந்த ரெண்டு டெஸ்டினேஷனும் நீங்கள் போகிற வழியில் கொஞ்சம் என்ஜாய் பண்ணிட்டு போகலாம், அதை மிஸ் பண்ணிடாதீங்க. நாங்கள் இது நைட் ட்ராவல் அப்படிங்கிறதுனால எங்களால் சில்வர் ஃபால்ஸ் பார்க்க முடியாது. ஆல்ரெடி இங்கே நீங்களே பார்த்துருந்துருப்பீங்க, வர வழியிலும் கடை இல்லை, இனிமேலும் இருக்குமா என்னன்றது தெரில. ஸோ அந்த ஃப்ளோ தான் போயிட்டுருக்கோம். பட் நீங்கள் டே டைமில் வந்தீங்க அப்படின்னா இந்த டம் டம் பாறை அண்ட் சில்வர் ஃபால்ஸ் இந்த இடத்துலலாம் நின்று ஷூட் எடுத்துகிட்டு, ஐ மீன் ஃபோட்டோ ஷூட் எடுத்துகிட்டு ரிலாக்ஸாக போங்க. எங்களுக்கு நாங்கள் நைட் டைம்ன்றதுனால நாங்கள் இதெல்லாம் ஸ்கிப் பண்ணிட்டு கிளம்புறோம். இந்த பார்ட் டூவில் சில்வர் ஃபால்ஸ் பார்ப்போமா என்னன்னு தெரில. மேபி இதுலேயே நான் எல்லாமே கவர் பண்ண ட்ரை பண்ணுறேன். Stay tune guys.
ஆ route கரெக்டா?
ம், கரெக்டு தாங்க.
சரி சரி, நம்ம பாட்டு வந்த ஜூட்டில் அப்படியே மறுபடியும் கீழே இறங்கிட போகிறோம்.
இல்லை இல்லை.
இதுதான் வெயில் ஹைலைட்டு.
என்னது?
செம்ம டர்னு. இது வரைக்கும் வந்ததெல்லாம் காமெடியாக தான் இருந்துச்சு. நம்ம அந்த ஃபால்ஸ் பக்கத்தில் வந்துட்டோம்னு நினைக்கிறேன். ஒரு இருபது லைட்டு வச்சுருக்கான்ப்பா வண்டிக்கு.
ரோடே இல்லை, பார்த்து.
ம் சரி.
இப்போ ஒரு ரெண்டு பெண்டு பெரிய பெண்டு வரும்.
இன்னும் எவ்வளோ தூரம் தாங்க போகணும்? இந்தியன் மேப்பே கையில் வச்சிருக்கியே.
ம்.
ஹில் ஸ்டேஷனில் சிக்னல் கிடைக்கிறதே பெரிய விஷயம்.
ஃபோர் ஜி என்ன கிடைக்குது.
பரவாயில்லையே.
ரொம்ப அந்த ரெசார்ட்டுக்கு உள்ளுக்கு போகணும்னு அவசியம் இல்லை, முன்னாடியே தான் இருக்கு.
ஆ
மேலே ஏறி.
அப்படியா?
ம்.
இந்த வரு இந்த இடம் தான் கொஞ்சம் பயம்.
ஏ.
இந்த மாதிரி இடத்துலலாம் பிரேக் பிடிச்சா நிற்காது.
ஓ, ஒரு பெண்டு வரும்.
ம் என்ன காலையில் ஏறி இருந்தோம்னு வச்சுக்கோவேன், அந்த இயற்கையை அழகாக பார்த்துருக்கலாம்.
ம். நான் அன்னைக்கே சொன்னேன் ரோசாரியா அண்ணா, அதிகபட்சம் எட்டரை ஒம்பது மணி தான் கொடைக்கானல்.
ம் ம்
ஒம்பது மணிக்கு மேலே சேஃபே கிடையாது,
ஆ
வெளியே போகவும் கூடாது அப்படின்னாரு. நான் நைட் ஏதாச்சும் வியூ பாயிண்ட் அந்த மாதிரி எதுவும் இருக்கா?
ரைட்டு. நீங்கள் கேட்டிங்களா?
பெட்ரோல் பங்க்
மேலே இருக்கும்.
இங்கே இருக்கு.
அதான் இப்போ ஆல்மோஸ்ட் நம்ம வந்துட்டோம்னு தான் நினைக்கிறேன்.
ம். இதானே இது இது
அது ம்
சில்வர் ஃபால்ஸ். வா, கொடைக்கானல் ரீச் ஆக மலையில் ஏறிட்டு இருக்கோம். ஆ சரிங்க. மூளையார் ரிவர்.
இன்னும் எத்தனை கிலோமீட்டர் இருக்குது?
Twenty five.
Twenty ஃபைவா?
ம். என்னாச்சு?
ம்
எல்லாம் வந்துட்டாங்களாம்மா?
எல்லாரும் வந்துட்டாங்களா? வேன் வரலையா?
வேணா தவிர மீதி எல்லாரும் வந்துட்டாங்க.
ஆமா.
சமையல்லாம்
எல்லாம் முடிஞ்சிருச்சு மேம். எல்லாம் கிளம்பி உட்காந்துருக்காங்களாம்.
அழகாக தெரியுது பாரு
ம்.
போர்டு.
என்ன ஃபுல்லா மாதாவா இருக்கு.
ஆமாம், மாதா பிதா குரு தெய்வம்.
பார்த்து தங்கம்.
ம் தலைவன் ஹார்ன் அடிச்சானாவே நான் அப்படியே பம்பிடுவேன்.
ம். இன்னும் ஒரு டுவெண்ட்டி கிலோமீட்டர்.
இன்னும் டுவெண்ட்டியா?
ம்.
இதுதான் மலை மேலே ஏறுறதும் பயலோ. அப்படியே போயிட்டே இருந்துட்டு திடீர்னு போய் அப்படி நின்று ரூம் நிற்கணும்.
ம்.
மணி ஆறாக இருக்கணுங்கிறேன்.
ஆ. ரிட்டனே ஊருக்கு போனா கூட ஆறு ஆகாது.
அது என்ன கரெக்டு தான்.
ரேட்டிங்கும் நல்லா தான் இருந்துச்சு இதுல. சரி, சூப்பரா இருக்கு. எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு.
என்னது?
இதான் இந்த வேலி.
ம் இல்லைம்மா, அது கார் எப்பயுமே அவுட் ஆஃப் the box போகாது.
ம்.
அப்படியே அந்த சறுக்கலோடு அப்படியே ரோலராட்டம் நம்மளை கொண்டு வந்துட்டு மறுபடியும் ரோட்டில் கொண்டு வந்து விட்ரும்.
இங்க பாரு.
அழகாக இருக்குல்ல?
ஆ. ஏ ஃபுல்லா வச்சிருக்கலாம்.
வச்சிருக்கலாம்.
ஆ.
அதுக்கு நம்மகிட்ட தான் வரி பணம் வாங்கணும்.
ஆ, வாங்குறாங்க. இது டூரிஸ்ட்லாம் அமௌண்ட் கட்டிட்டு தானே மேலே ஏறுறாங்க. கீழே.
அப்படியா?
ஆமாங்க. Thousand thousand five hundred two thousand.
அது டீ போர்டுக்காக இருக்கும்.
ஆமாம். ஆ,
ஓன் போர்டுக்கு கிடையாதுமா
ஓன் போர்டுக்கு கிடையாது. அதான் ஓன் போர்டுக்கு கிடையாது.
இது. ஆனால் டீ போர்டுக்கு எல்லாமே ரேட்டு ஜாஸ்தி தெரியுமா?
ம். அங்கெல்லாம் எக்ஸ்ட்ரா
நம்ம தான்.
போயிடலான்னு
ஆ ஆ
மணி பத்தாச்சு.
பத்தாச்சு. இன்னும் பத்து கிலோமீட்டர் இருக்குது. ஆ இங்கே ஒரு காலேஜ் இருக்குது.
அதான் டெக்னாலஜி. ஆனால் உண்மையிலுமே குறைய மாட்டேங்குது கிலோமீட்ரு.
உண்மையாலுமே குறைய மாட்டேங்குதா?
ஆ, பத்தொம்போது வந்துருச்சுங்க. பத்தொம்போது ஒரு வழியா.
பார்த்தியா, மணி பத்து தான் ஆகுது.
ஆ ஆ
ஒரு நம்ம ஒரு நடுராத்திரி பன்னெண்டு ஒரு மணிக்கு போகிற மாதிரி இருக்குது.
ம் சூப்பராக இருக்குல்ல? ஆம்புலன்ஸுங்க.
ம்
ஏன் இப்போ ஸ்லோவாகிட்டானுங்க? எவ்வளோ வேகமாக போனாங்க பாருங்க.
அவங்க தானேன்னு தெரில.
அவனுங்க தான்.
ம் சத்திய சோதனை.
அதான் பார்த்து ரோடு குறுகலாக இருக்கு.
இல்லைம்மா, எவ்வளோ எப்படியாப்பட்ட ரோடாக இருந்தாலும் மொதல் ஒரு நாலு பெண்டு தான் அந்த ரோட்டுக்கு நம்ம அடிமை. அடுத்து வர பெண்டுக்கெல்லாம் அந்த ரோடு தான் நமக்கு அடிமை. நம்ம பகலில் வந்திருந்தால் இந்த இடம் சுற்றுறதுக்கே கொஞ்சம் லேட்டாக இருந்திருக்கும். நம்ம மேலே போகிறதுக்கே மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் ஆயிருக்கும்.
ஏன்?
போகிற வழியில் இந்த மாதிரி அங்கங்கே ஒரு ஸ்பாட்டில் ஏதாவது ஒன்று சின்ன சின்ன விஷயங்கள் இருக்கும்.
ஆ,
அதை நம்ம கொஞ்சம் பா இதுதான் ரொம்ப ஷார்ட்டான ரோடு இருக்கிறதுலே. மற்ற ரோடை கம்பேர் பண்ணும்போது அந்த ஒரு இடம் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப திடீர்னு குறுகலாயிருச்சு. நீ கவனிச்சின்னா தெரியும்.
ஓ, அதான் சொல்றியா?
ம்
செவன்டி.
ரோடோட வித்து ஷார்ட் ஆயிடுச்சுன்னு, லென்த்து இல்லை.
ம் ம் அதான் அதான் புரியுது புரியுது.
ம்
ம்
இன்னும் எத்தனை கிலோமீட்டர் இருக்குன்னு பாரு.
டுவெல் கிலோமீட்டருங்க. சரி சரி, ஓகே. ஆ, ஓகே. என் ஃபுட்டு வர வழியில் ஏதாச்சும் கடை இருந்துச்சுன்னா க்ளோஸ் சா பார்சலாச்சும் ஆ நீ எப்படி தாங்க?
எப்படிம்மா எப்படி பார்சல் வாங்கி சொல்கிறாரா?
ஆ, பத்தரைக்கெலாம் கடைலாம் க்ளோஸ் பண்ணிடுவாங்களாம்.
பட் அங்கே தான் இருக்குது.
ம், நல்ல வேலை.